ஏம்மா எல்லாரும் எப்படி இருக்கிய? இந்த இன்னைக்கு என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் சும்மா இருக்க சும்மா இருக்க இந்த ஆம்பளைகள் தானே எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு அலைவாங்க. இன்னும் அவங்களுக்கே நமக்கு புரிய வைக்க முடியல. புரிஞ்சாலும் புரியாத மாதிரி நடிக்க தான் செய்யுதுங்க. எப்போ பார்த்தாலும் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்குதுங்க. சரி, இவங்க தான் இப்படி சொல்லுதாங்கன்னு பார்த்தா நம்ம பக்கத்துல இருக்க பொம்மை நாட்டிகளும் அப்படியே சொல்லுதாவ. அவ வீட்டில் சும்மா தானே இருக்கா அப்படிங்காவ. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு எதிர்பார்க்காவ? நம்மளே மாதிரி தானே அவிகளுக்கும் வேலை இருக்கும். என்னவோ எங்கள் ஊரில் அங்கங்கே பெரிய பெரிய கம்பெனிகளும் எக்ஸ்போர்ட்டும் இம்போர்ட்டும் சுற்றி சுற்றி இருக்க மாணிக்கும் எல்லாரும் என்னை வாங்க வாங்கன்னு கூப்பிடுத மாணிக்கும் நான் தான் வரமாட்டேன்னு வீட்டில் உட்காந்துருக்க மாணிக்கும் இந்த பொம்மை நாட்டிக பேசிக்கிட்டு அலைதாவ. நான் என்ன வேலைக்கு போகக்கூடாதுன்னா இருக்கோம் சொல்லுங்கள்? வெளியில் போக வாய்ப்பு கிடச்சா போக தான் செய்தோம். இங்கே எங்கள் ஊரில் இருக்கிறது நாலு பாத்திர கடை, நாலு ஜவுளி கடை, நாலு இரும்பு கடை தான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னொன்று தங்க கடை இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அங்கேயே ஏற்கனவே ஓனரே எல்லாத்தையுமே பார்த்துக்கிடுவாவ. ஆள் அது போக ஏதாவது வேலைக்கு ஆள் வேணும்னா ஒரு இருபது வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பொம்மை நாட்டிகளை வச்சுருப்பாவ பார்த்துக்கிடுங்க, சின்ன பிள்ளையா. இதில் நமக்கே வயசாகி போச்சு. நம்ம போய் வேலை கேட்டோம்னா, ஏம்மா எனக்கு விற்கதே ஒரு நாலு ஆள் தான் வரும், அதையும் உன் மூஞ்ச பார்த்தா எங்கம்மா வரும் அப்படின்னு ஓனர் கேட்காத குறையா நம்ம மூஞ்ச பார்க்குறாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம வேலைக்கு போகக்கூடாதுன்னா இருக்கும். சரி, வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது வேலை பார்க்கலான்னா எங்கள் ஊரில் வீட்டில் இருந்துக்கிட்டு தான் பார்க்கறதுக்கு வேலையே இல்லை. ஒரே ஒரு வேலை தான் இருக்குது. அது பார்த்திங்கன்னா பீடி சுற்றுத வேலை. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளோ பீடி சுற்றிருக்கோம். பத்து வயசுலேருந்து பீடி சுற்ற ஆரம்பிச்சிட்டாவ என்ன பீடி சுற்ற வச்சுட்டாவ எங்கள் வீட்டில். நம்ம உழைச்சி உழைச்சி பீடி சுற்றிக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அப்போ கூட்டம் கூட்டமாக தெருவில் உட்காந்து பீடி சுற்றுவாவ எல்லா அக்காமாரும். போட்டி போட்டு சுற்றுவாவ. இவ்வளோ சுற்றணும் அவ்வளோ சுற்றணும் பீடி கணக்கு அப்படி சுற்றுவாவ பார்த்துக்கிடுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் பீடி சுற்றின அக்காமாரெலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவிய பிள்ளைகள் எல்லாத்தையும் போய் பெரிய பெரிய படிப்பு படிக்க வச்சு வெளியூருக்கு வேலைக்கு அனுப்பிச்சிட்டாவ. அப்போ வர்ற பிள்ளைகளுக்கெல்லாம் பீடி சுற்ற தெரியாது. ஆ பீடி சுற்றின அக்காமாருக்கு எல்லாத்துக்கும் இப்போ வயசாகி போச்சு. அவிகளுக்குமே பீடி சுற்ற முடியல. பீடி சுற்றுறது குறைஞ்சிச்சு இங்கே. இப்போ நம்மளை குறை சொல்லுதாவல்ல அக்காமாரு. அவிய என்ன சுற்றுதாவன்னு பாக்கிய, டெய்லி பத்து ரூபாய்க்கு சுற்றுதாவ. டெய்லி பத்து ரூபாய்க்கு சுற்றிட்டு அவிய நம்மளை குறை சொல்லுதாவ. நம்ம வீட்டு நம்ம வந்து சும்மா இருக்கோம்னு. ஏம்மா சும்மாவா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். டெய்லி காலையில் எழுந்திரிச்சதும் கழுவுறதும் பெருக்குறதும் துடைக்கிறதும் சோத்தை பொங்குறதும் வடிக்கிறதும், என் அம்மா எவ்வளோ பாத்திரம் கழுவுதோம். ஒரு சிண்டெக்ஸ் டேங்க் தண்ணியே காலியாகுற வரைக்கும் பாத்திரத்தை கழுவுதோம். துணியை துவைக்கிறதும் காய வைக்கிறதும் எடுத்து வைக்கிறதும், ஏம்மா கொஞ்சம் நஞ்ச வேலையாம்மா பார்க்கும். இந்த வேலையை தானம்மா அவியலும் பார்க்காவ. கொஞ்சமாவது புரிஞ்சிக்க வேணாம். இவியலே இப்படி பேசுனா அப்போ ஆம்பளைங்க பேச மாட்டாங்களோ சொல்லுங்க பார்ப்போம். சும்மா இருக்கோம் சும்மா இருக்கோன்னு. நானே படித்தது இங்கே இருங்க டீச்சர் ட்ரைனிங் படித்தேன். இந்த டீச்சர் ட்ரைனிங் வேலைக்கு கவர்மெண்டில் எக்ஸாம் வச்சு தான் எடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கவர்மெண்டில் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன், இன்னும் பாஸ் பண்ண மாதிரி இல்லை. தனியாரில் போய் கேட்டால் ரெண்டாயிரரூவா சம்பளம் தரேன் வாரியாமான்னு கேட்காங்க. டீச்சர் ட்ரைனிங்க்கு என்ன படிப்பு ச இது இருக்குது சொல்லுதிய, மதிப்பு இருக்குங்கிய, மதிப்பே இல்லை. ஏதோ படிச்சுட்டோம், இப்போ வயசும் ஓடி போச்சு. இருந்தாலும் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போன்னா சுற்றி இருக்கவே இருக்கவே விட மாட்டாக்கா. அந்த உலகமே அழிஞ்சால் கூட இந்த நீ சும்மா இருக்கங்க வார்த்தை மட்டும் துடிச்சிக்கிட்டே கிடக்கும். எங்கனையாவது ஒரு கல் மண்ணில் கிடந்துக்கிட்டு மாறவே மாறாது. நான் சொல்கிறது சரியா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். ஆனால் என்றைக்குமே இந்த ஆம்பளைங்க என்றைக்கு இந்த வார்த்தை, பொம்பளைங்க என்றைக்கு இந்த வார்த்தையை சொல்கிறத நிறுத்துதாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஆம்பளைங்க சொல்கிறத நிறுத்துவாங்க. சரியா?